அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம செல்வி ராஜேந்திரன் கிச்சனில் வந்து ஒரு இன்னைக்கு சாயந்தரமாக கிளம்பி வந்து நாங்கள் வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். இப்போ இடையில வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம். இப்போ கிளம்பி நைட் போய் வைத்தீஸ்வரன் கோயிலில் வந்து ஆல்ட் பண்ணிட்டு காலையில் வந்து எந்திரிச்சு சாமி கும்பிட போகிறோம். இப்போ எங்கெங்கே போகிறோம் என்னன்னு சொல்லிட்டு அண்ணன்னு அன்னன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க இப்போ கோயிலுக்கு போகலாம். ரொம்ப நாளாகவே கேட்டுக்கிட்டே இருந்தார், இது வெளியில் போயிட்டு வரலாம், அப்புறம் வந்து வெயில் ஆரம்பிச்சிருச்சுன்னா எங்கேயும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரே மலைப்பாவே இருந்துச்சு. எங்கேயாவது போகணும்னாலும் கஷ்டமாக இருக்குது, வீட்லேயே இருந்தாலும் கஷ்டமாக இருக்குது. சரின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு நாலஞ்சு இடத்துக்கு போகிறதுக்கு பிளான் போட்டு சரின்னு இன்னைக்கு சாயந்தரமாக கிளம்புனோம் வீட்டிலேருந்து. இப்போ நம்ம எங்கே போகிறோம்? இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
வைத்தீஸ்வரன் கோயில் சாமி கும்பிட போகிறோம். நைட்டு வந்து வைத்தீஸ்வரன் கோயிலில் வந்து நைட்டு ஸ்டே பண்ணிவிட்டு கணேஷ் ரெசிடென்சியில் தங்கணும்.
நைட்டு வா
நைட்டு கோயில் பக்கத்துலேயே நல்லா இருந்தது, ரூம் வசதியாக இருந்தது. கோயிலில் சாமி தரிசனம் பார்க்க போகிறோம்.
இப்போதான் நைட்டு வந்து இங்கே தங்கிட்டு இப்போ காலையில் குளிச்சுட்டு கிளம்பி இப்போதான் கோயிலுக்கு போகிறோம். கோயிலை போய் பார்த்துட்டு வந்து அடுத்து எங்கே போகிறதுன்னு சொல்லிட்டு அடுத்து எங்கே போகிறோம்?
அடுத்து பிச்சாவரம், கடலூரில் இருக்க பிச்சாவரம் லேக்கு அலையாத்தி காடு ஏறி சுற்றி பார்க்கணும்.
பிச்சா ஆ
போட்டிங் கடலூர் பிச்சாவரம் போட்டிங் போகிறோம்.
உள்ள போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்தாச்சு.
வைத்தீஸ்வரன் கோயில் தரிசனம் முடிச்சாச்சு.
வைத்தீஸ்வரன் த தையல் நாயகி அம்மா, முத்துக்குமார் முத்துக்குமாரசாமியா, செல்வ குமாரசாமி,
நல்ல தரிசனம். தையல் நாயகி அம்மா, வைத்தீஸ்வரன், அங்காரகன், செல்வகுமாரசாமி, செல்வகுமாரசாமி, அங்காரகன்,
அங்காரகன்,
விநாயகர்,
விநாயகர், எல்லா சாமிகளும் உள்ள இருக்காங்க.
வைத்தீஸ்வரன், தையல் நாயகி அம்மா, அஞ்சு கடவுள்கள் உள்ள நல்லா இருக்கும்.
ஆமாம், கூட்டம் ஒன்றும் அவ்வளவா இல்லை. நல்லா தரிசனம் பார்த்துட்டு வெளியில வந்தாச்சு.
நாங்க சொல்றோம், நீங்க சாப்பிட்டு நிறைய பேர் கமெண்ட் சூப்பரா தான் இருக்கும்.
இல்ல உள்ள
மீன் குழம்பு
மீன் குழம்பு, இறால்,
உள்ள இருக்கும்ட்டு போனா.
மீன் குழம்பு இருக்கு, இறால் குழம்பு இருக்கு, ரசம் இருக்கு, சாம்பார் இருக்கு, மோர் இருக்கு, ரெண்டு பொரியல் இருக்கு, எறா இருக்கு, கனவா இருக்கு, வஞ்சரம் இருக்கு,
எல்லாரும்
சரி சரி,
நண்டு இருக்கு, கனவா, எல்லா வகையான ஃபிஷ்ஷுமே இங்க
எல்லா கடல் ஐட்டமும் இருக்கு.
கடல் ஐட்டமே இங்க இருக்கு.
விலைவாசி தான் ஓரளவுக்கு.
ஆ, நல்லா சாப்பாடு டேஸ்ட் ரியலி.
ஆமாம்,
எப்படி இருந்துச்சு சாப்பாடு? சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சாப்பாடு நல்லா இருந்துச்சு.
ஆ
வஞ்சர மீன், நெய் மீன், இது நெத்திலி, மத்தி மீன்,
ஆ ஆ
ப்ரானு, என்னம்மா
எல்லாமே காமிச்சு.
கனவா.
கடம்பா, கடம்பா மீன்.
ஆ
ஓனர்.
ஆ ஆ
பிளாக் பிளாக் வச்சிருக்கீங்களா?
யூடியூப் வச்சிருக்கோம்.
பாப்பா வீடியோ போடும் யூஎஸ்ஏலேருந்து,
அப்படியா? ஓ, யூஎஸ் ஒரு ஃப்ரெண்டு வந்திருக்காரு எனக்கு.
ஆ
யூஎஸ்ஏலேருந்து வீடியோ போடணும். எங்கள் வீடியோ தான், எங்கள் வீடியோ அங்கேருந்து ஆப்ரேட் பண்ணும்.
அப்படியா? சரி சரி. பிளாக் நேம் சொல்லுங்க.
ம்.
ஆ வைத்தீஸ்வரன் கோயிலில் வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து பிச்சாவரம் போனோம். அங்கே வந்து போனால் போட்டிங் வந்து ஏற்கனவே வந்து எங்கள் பிள்ளைங்க ஊர்லேருந்து வந்தப்போ பேத்திகளையும் எங்கள் மகளை எல்லாரையும் இந்த கடலூர் மாவட்டம், பாண்டிச்சேரி, மகாபலிபுரம் எல்லா ஊருக்கும் கூட்டிகிட்டு போகிறேன் கூட்டிகிட்டு போகிறேன்னு இவர் கேட்டுக்கிட்டே இருந்தார். அது எங்கள் பொண்ணு வந்து அவர் எங்கள் வீட்டுக்காரே டிரைவர் பண்ணுறதுனால டிரைவிங் பண்ணுறதுனால வேணாம் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நிறைய தடவை கேட்டு கேட்டு பார்த்துட்டு அவரும் அந்த ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ணிட்டார். அதை அப்படியே நினச்சிக்கிட்டே இருந்ததுனால சரி நம்மளாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கிளம்புனோம். வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு போய் ரொம்ப வருஷம் ஆகுது நாங்கள். அதனால் போய் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து இந்த பீச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனால் வெளியில் எப்பயும் நாங்கள் கோயில் பார்த்தா எங்கே சுற்றி பார்க்க போனாலும் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். இப்போ இங்கே வந்து இவர் யூடியூப்பில் ஏதோ பார்த்துட்டு ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி கடலில் அவங்களே நம்ம கிட்ட காட்டிட்டு அதை வந்து பொரிச்சு தராங்க அப்படின்னு சொல்லவும் அவருக்கு ஒரு ஆசையை வளர்த்துட்டாரு. அதனால் பிறகு என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அது திங்கக்கிழமையாக இருந்ததுனால சரி பரவாயில்ல அப்படின்னு அந்த ஹோட்டலை வந்து உள்ளே இருக்குமாக்கும் பார்க்கிங் பண்ணிவிட்டு அங்கே உள்ளே சாப்பிடலாம் அப்படின்ட்டு போனோம். ஆனால் அங்கே வந்து வெஜ்ஜு தான் இருக்குது, நான்வெஜ் இல்லை, அப்படி அலௌடு இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் திருப்பி ரிட்டர்ன் வந்து வெளியில் காரை பார்க்கிங் பண்ணிவிட்டு பிறகு உள்ளே போய் என்னன்னு கேட்டோம். அவங்க அந்த மீனுங்கள்லாம் எடுத்துக்கு வந்து நம்மக்கிட்ட காமிச்சிட்டு எந்தெந்த மீன் வேணும் அப்படின்னு உடனே பொரிச்சு தரோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் ஏன்னா சாம்பார் இது சாம்பாரும் வச்சுருக்காங்க, மீன் குழம்பும் வச்சுருக்காங்க. இந்த பொரிக்கிற மீன் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக வந்து செஞ்சு கொடுத்தாங்க. சரின்னு சாப்பிட்டுட்டு அப்புறம் உள்ளே போய் அப்புறம் போட்டிங் வந்து நாலு பேர் போகிறதும் இருக்குது. ஸ்ட்ரீமரு பதினோரு பேர் பதினோரு ஒரு எட்டு பேர் போகிற ஸ்ட்ரீமரும் இருந்துச்சு. அப்போ நாங்கள் ரெண்டு பேர் தான் இருந்ததுனால ஏற்கனவே ஒருத்தவங்க ஆறு பேர் இருந்தவங்க கிட்ட வந்து அங்கே வேலை செய்கிறவங்க போய் கேட்டுட்டு வந்து எங்களையும் அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க. அப்போ எட்டு பேர் போனோம். ஆனால் அது வந்து சதுப்பு நில காடுகள்னு சொல்லிட்டு பெரிய பரப்ப அளவு உள்ள ஒரு காடு. அந்த காட்டுக்குள்ளே வந்து கடல் உள்ள வெறும் மரங்க, அது ஒரு வித்தியாசமான மரங்களாக இருந்துச்சு. வேரே கீழே ஊண்டாமல் அப்படியே அந்தரத்தில் தொங்குது, அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு. ரெண்டு பக்கம் மரம், மரங்களுக்குள்ளே எல்லாம் போட்டை விட்டாங்க. நல்லா உள்ளே நல்லா சுற்றி பார்த்துட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் இருக்கும் எல்லாம் இது பண்ணிவிட்டு அப்புறம் வெளியில் வந்த பிறகு ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே வந்து பாண்டிச்சேரி கிளம்பிட்டோம். அப்புறம் வந்து பாண்டிச்சேரி வந்து சேர்ந்தோம். சரி பீச்சு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி இது பண்ணி பார்க்கிங் எல்லாம் பண்ணியாச்சு. அப்புறம் ஒருத்தர் இந்த பீச்சை விட இன்னொன்று வந்து பாண்டி மெரினான்னு ஒரு பீச் இருக்குது, அங்கே போங்க அப்படின்னாங்க. அப்புறம் அப்புறம் சுற்றி வந்து அங்கே வந்து பார்க் பண்ணிவிட்டு இவர் அப்புறம் உள்ளெல்லாம் போய் இந்த ஃபுட்டு ஃபுட்டுக்கெல்லாம் வந்து இந்த பீஸா, பர்கரு, சாண்ட்வெஜ்ஜு இந்த மாதிரி மீ சாப்பாடு, மீன் குழம்பு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறையா இருந்துச்சு.
Pondicherry Marina beach, Pondy Marina beach light house.
அப்புறம் வந்து பாண்டிச்சேரி வந்து சேர்ந்தோம். சரி பீச்சு எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தேடி இது பண்ணி பார்க்கிங் எல்லாம் பண்ணியாச்சு. அப்புறம் ஒருத்தர் இந்த பீச்சை விட இன்னொன்று வந்து பாண்டி மெரினான்னு ஒரு பீச் இருக்குது, அங்கே போங்க அப்படின்னாங்க. அப்புறம் அப்புறம் சுற்றி வந்து அங்கே வந்து பார்க் பண்ணிவிட்டு இவர் அப்புறம் உள்ளெல்லாம் போய் இந்த ஃபுட்டு ஃபுட்டுக்கெல்லாம் வந்து இந்த பீஸா, பர்கரு, சாண்ட்வெஜ்ஜு இந்த மாதிரி மீ சாப்பாடு, மீன் குழம்பு இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. அப்புறம் பெருசாக ஒன்றும் சாப்பிட விருப்பம் இல்லை, இருந்தாலும் வந்து இந்த லெமன் சோடா இதுக்கெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு ஒரு ப சாண்ட்வெஜ் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உக்காந்துருந்துட்டு அப்புறம் வந்து வெளியே வந்து சரி காரை எடுக்கலாம் அப்படின்னு நினச்சி போய் கார் சாவியை வந்து ஆன் பண்ணால் ஆன் ஆகலை.
என்னன்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் பார்த்தா காரில் வந்து லைட்டெல்லாம் போட்டு வச்சுட்டு வந்துட்டார் போல், மறந்துட்டு. அது வந்து அப்படியே பேட்ரி வந்து அப்படியே வீக் ஆகி கார் ஓப்பன் ஆகலை. இந்த மாதிரி வந்தோம், கார் வந்து இந்த மாதிரி பேட்ரி இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஒரு மூணு பேர் குடும்பத்தோடு வந்தவங்க சரின்னு வந்து அப்புறம் ஃபோன் பண்ணி மெக்கானிக்குக்கெல்லாம் ரெண்டு மூணு பேர் ஃபோன் போட்டாங்க. ஃபோன் போட்டு அப்புறம் பேசி இந்த மாதிரி இந்த பீச்சில் கார் இருக்குது இந்த மாதிரி அப்படின்னு விவரத்தெல்லாம் சொல்லவும், அவர் ஒரு வேலையாக இருக்கிறேன், வர ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் அப்படின்னு சொன்னோம். சென்னையில் வந்து ராயபுரத்தில் தான் எங்கள் ரிலேஷன் பூரா இருக்காங்க அப்படின்னு சொன்னோம். அப்புறம் அவர் ராயபுரம்னா நீங்கள் யாருன்னு கேட்டாங்க. ராயபுரத்தில் யார் இருக்காங்க அப்படின்னு. அப்புறம் எங்கள் சொந்தக்காரவங்க பேரை சொன்னோம். அவங்க வந்து எங்கள் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்க எங்கள் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் நெருக்கமாயிட்டார். சரின்னு சொல்லிட்டு அவங்க நின்று திருப்பி வரும்போதும் வந்து கேட்டுட்டு எப்படியும் வந்துடுவாங்க, அப்படி வரலன்னு சொன்னால் நீங்கள் எந்த நேரம்னாலும் எங்களுக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு போனாங்க. இப்போ எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, நம்ம தெரியாத ஒரு ஊரில் போய் நம்ம திடீர்னு ஒரு நம்மளுக்கு ஒரு உதவின்னு சொன்னோன்னா, இப்போல்லாம் வந்து சில பேர் நமக்கு என்னன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் ஒரு ஏதாவது இப்படி நேரங்களில் வந்து ஒரு மன தைரியத்துக்கு, ஏன்னா கூட டிரைவர் வந்திருந்தால் கூட அவர் ஏதாவது என்னன்னு விசாரிப்பார். நம்மளாம் நாங்கள் ரெண்டு பேராக தான் போயிருந்தோம். அதனால் கொஞ்சம் மலைப்பாக இருந்துச்சு. அப்புறம் அவங்க ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து வந்து அப்புறம் அவங்க பேட்ரியை கொண்டு வந்து இதை சார்ஜ் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறம் பாண்டிச்சேரியை விட்டு கிளம்பி அங்கேயே பிறகு கொஞ்சம் தூரம் வந்து ஒரு ரூம் போட்டு தங்கிட்டு அப்புறம் அடுத்த நாள் கிளம்பி மகாபலிபுரம் போயிட்டோம். ஆனால் எங்கே போனாலும் நம்ம கடவுள் வந்து நம்ம கூட துணை இருப்பாருன்றது வந்து எனக்கு வந்து ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. ஏன்னா கடவுளும் வந்து மனித ரூபத்தில் தான் வருவார். எப்போ தெய்வம் வந்து நேரில் வராது, மனித ரூபத்தில் வந்து நம்மளுக்கு உதவி பண்ணுன்றது வந்து எங்களோட இதில் வந்து நான் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன்.
இந்த பக்கம் இறங்குங்க. இதான் நாங்கள் மகாபலிபுரம் வந்து சுற்றி பார்க்க வந்திருக்கோம். உள்ள ஐந்து ரதம் டிக்கெட் வாங்கி உள்ள வந்தோம். ரெண்டு மூணு இடமா இருக்குது பார்க்குறதுக்கு. முதல்ல அஞ்சு ரதம்னு சொல்லி பார்க்க வந்திருக்கோம்.
அந்த பக்கம் நிழல்ல நின்று எடுப்போம், வெயில்ல சரியா தெரியல.
மகாபலிபுரம்
இதே வந்து மகாபலிபுரம் பீச்சு நல்லா அலை பெருசு பெருசாக வருது. நீங்கள் அங்கே போய் நிற்கிறீங்களா?
மகாபலிபுரம் பீச் வந்துட்டோம்.
ம். எப்படி இப்போ மகாபலிபுரம் எல்லா இடமும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து காஞ்சிபுரம் போனோம். காஞ்சிபுரம் போயிட்டு நைட்டு அங்கே டிஃபன் சாப்பிட்டுட்டு ஒரு கோயில் பக்கத்துலேயே ஒரு ரூம் எடுத்து அங்கே தங்கிட்டோம். அப்புறம் காலையில் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போனோம். போனீங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமான தரிசனம். நல்லா சாமி பார்த்துட்டு அப்புறம் கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்புறம் திருப்பி வந்து உலகளந்த பெருமாள் அங்கே கோயிலுக்கு போனோம். அப்புறம் வந்து நடந்து போனோம். போகிற வழியில் ஒரு பூதநாராயணர் கோயில் இருந்துச்சு. அது கிரிவலம் வரும்போது வந்து அது லாஸ்ட்டாக பார்ப்பாங்களாம். நாங்கள் போகிற வழியில் இருந்ததுனால அதில் சாமி கும்பிட்டு அப்புறம் ரெட்டை விநாயகர் கோயில் இருந்துச்சு. பிள்ளையார் வந்து சுயம்புவாக வந்து வந்தாங்களாம். அது வந்து மூணு பிள்ளையார் இருக்குது. அது சிவன் அந்த சி பிள்ளையாருக்கு முன்னாடி வந்து நந்தி இருக்கார் வாகனமாக. முசுறு எலி தான் இருக்கும், ஆனால் வந்து நந்தி பகவானுக்கு அதனால் சிவன் அவதாரமாக இருக்குது. இது வந்து சுயம்புவா வந்த பிள்ளையாருன்னாங்க. சரி, அதையும் பார்க்குற பாக்கியம் நம்மளுக்கு கிடச்சிச்சின்னு சொல்லிட்டு சித்திரகுப்தர் அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்தையுமே வந்து காமிச்சு கூப்பிட்டுக்கிட்டு வந்தார். வந்துட்டு லாஸ்ட்டாக ஒரு சம்பந் சம்ம சம்பந்தம் விநாயகர் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போதும் அவரை கும்பிடணுமா, வரும்போதும் அவரை கும்பிட்டு விட்டுத்தே வரணும். அப்புறம் அவர் அந்த மாதிரி சொ மகிழ மரத்துக்கு அடியில் இருக்கார். அப்புறம் அவரையும் கும்பிட்டுட்டு அப்புறமா வெளியில் வந்து பிறகு போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு போய் கார் எடுத்தோம். பிறகு அப்படியே போய் கார்லேயே வந்து கிரிவலம் வரலாம். ரொம்ப நாளாக அந்த பௌர்ணமிக்கு போகணும் போகணுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் அப்புறம் நடக்க முடியுமா, எட்டு மணி நேரம் ஆகுன்றாங்க. அதெல்லாம் சொல்லும்போது எப்படின்னு யோசனையாக இருந்துச்சு. சரி கார்லேயே ஒரு தடவை வேணால் கிரிவலம் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அந்த பக்கம் காரே விட மாட்டேன்னு சொல்லி அலௌடு இல்லைன்ட்டாங்க. பார்த்தா ஒரு செக் போஸ்ட் வந்துச்சு. அதில் எங்கே போகிறீங்க? நாங்கள் நாங்கள் இந்த மாதிரி கிரிவலம் போகிறோம் அப்படின்னு சொன்னோம். காரெல்லாம் உள்ளே அலௌடு இல்லைங்க, இது உள்ளூர்காரவங்க காரு இதை மட்டும்தான், இந்த பக்கம் போகிறவங்க மட்டும்தான் போவாங்க. அந்த பின் சைடு பூரா வீடு இருக்கான், அந்த காரு தான் போகுது. இதை தாண்டி நீங்கள் உள்ளே போனாலும் உள்ளூர் செக் போஸ்ட் இருக்கும், திருப்பி நீங்கள் வந்து வர்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து உள்ளே அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி இதில் கட்டாயப்படுத்தி நம்ம உள்ளே போனாலும் வந்து எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் திருப்பி ஊருக்கு வர வழியை கேட்டுட்டு அங்கே நாங்கள் கிளம்பும்போது ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். கிளம்பி அப்படியே வந்து காலையில் அதிகாலை ஏழு மணிக்கு வந்து வீடு வந்து சேர்ந்தோம். ஞாயிற்றுக்கிழமை இங்கேருந்து ஏழு மணிக்கு கிளம்புனோம். திங்கள், செவ்வாய், புதன், வியாழக்கிழமை காலையில் இங்கே ஊருக்கு வந்தோம். நல்ல ரிலாக்ஸாக நம்ம சௌகரியத்துக்கு நிற்கிற இடம் நின்று தங்குற இடத்துல தங்கிட்டு ரிலாக்ஸாக போயிட்டு நல்லபடியாக ஊர் வந்து சேர்ந்துட்டோம். இந்த பயணம் வந்து எங்களுக்கு ரொம்ப திருப்தியாகவும் நல்லபடியாக சிறப்பாகவும் இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இப்போ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.